நரகத்தில் அதிகம் போகும் பெண்கள் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் என்பது பெண்களுக்கு அதிகமாக மதிப்பு தரும் ஒரு மார்க்கமாகும். முந்தைய இஸ்லாமிய காலத்தில் பெண்கள் இழிவாக காணப்பட்டனர். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை உயர்த்தி அவர்களுக்கு உரிமைகள் அளித்தார்கள். அப்படியானவரே வஃபாத்துக்கு முன்னதாக, அதாவது இறப்பதற்கு முன்பாக ஒரு வார்த்தை சொன்னார்கள், நரகத்தில் பெண்கள் அதிகமாக இருப்பார்கள் என்று. இது நாம் எல்லாரும் பயந்து விழிக்க வேண்டிய வார்த்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இப்படி சொன்னார்கள், அவர் என்ன காரணம் சொன்னார்கள், அதை இப்போது நம்மால் தவிர்க்க முடியுமா என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த ஹதீஸ். இது குறித்து அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து அறிவித்துள்ளார்கள். எனக்கு நரகம் காட்டப்பட்டது, அதில் பெரும்பாலானோர் பெண்களாக காணப்பட்டனர். ஏனெனில் அவர்கள் நிராகரிப்பவர்களாக இருந்தனர் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபோது, இறைவனையா அவர்கள் நிராகரிக்கிறார்கள் என கேட்கப்பட்டதற்கு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கணவனை நிராகரிக்கிறார்கள், உதவிகளை நிராகரிக்கிறார்கள். இரண்டாவதாக கணவருக்கு மரியாதையின்றி நடப்பது, கணவனின் உரிமைகளை புறக்கணிப்பது, மதிப்பளிக்காத பேச்சு, வாக்குவாதம் செய்வது, கேலி செய்வது, அவர்களது உணர்வுகளால் தூண்டப்பட்ட கோபம், இது எல்லாமே அல்லாஹ்விடம் பெரிய பாவமாக இருக்கிறது. அடுத்து என்னன்னா நன்மைகளை மறந்து விடுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர்கள் பெற்ற நன்மைகளை மறந்து விடுகிறார்கள். அதாவது ஒருவர் அவர்களுக்கு செய்த நூறு நல்லதையும் மறந்துவிட்டு ஒரே ஒரு தவறுக்காக நீ எதுவும் செய்யல என்று சொல்வது. இது மனிதன் மட்டுமல்ல, அல்லாஹ்விடம் இருந்தும் ரஹ்மத் விலகச் செய்யும். நான்காவதாக அதிக பேச்சும் பழி சொல்லும் ஞாபகப்படுத்தும் பழக்கங்களும். இன்றைய பெண்கள் சிலர் விஷயங்களை நீளமாக சொல்வார்கள், பழைய விஷயங்களை மறக்காமல் சொல்வார்கள். தன்மானம், ஈகோ இதையெல்லாம் மேலாக இருக்கும். இவையெல்லாம் ஷைத்தானின் வேலை. இவை கணவன் மனைவி உறவை நாசமாக்கும், அதுவே நரகத்திற்கு வழிவகுக்கும். ஐந்தாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய தீர்வு என்னன்னா, முதலாவதாக தக்வா வைக்க வேண்டும். தக்வா என்பது பயம் மட்டுமல்ல, அல்லாஹ் எப்போது எங்கு எப்படி நம்மை பார்க்கிறான் என்பதை உணர்ந்து அல்லாஹ்வை விரும்பியும் அவனின் கோபத்தை பயந்து நல்ல காரியங்களை செய்பவனாக, தவறுகளை தவிர்ப்பவனாக வாழ்வது.
இரண்டாவதாக மன்னிப்பு தேட வேண்டும். யாரேனும் பாவங்களை செய்து பின்னர் தௌபா செய்து நன்றாக திருந்தினால் அல்லாஹ் அவர்களின் தவறுகளை மன்னித்து விடுவான். அல்லாஹ்வின் இரக்கம் நிச்சயமாக பெரியது. அவன் அனைத்து பாவங்களையும் மன்னிக்கிறான். நாம் யாரும் பாவமில்லாதவர்கள் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அனைத்து மனிதர்களும் பாவம் செய்வார்கள், அதில் சிறந்தவர்கள் தௌபா செய்பவர்கள்தான் என்று கூறினார்கள். அடுத்து மகிழ்ச்சி காட்ட வேண்டியது, கணவரை மதிக்க வேண்டியது, இவை அனைத்தும் ஜன்னா செல்வதற்கான வழி. மற்ற பெண்களை பற்றி பேசுவது, சமூக வலைதளங்களில் வெளிப்படையான போட்டோ, ரீல்ஸ் போடுவது, மார்க்கத்தை தாழ்த்தி பேசுவது, இவை அனைத்தும் கூட நரகத்தை உருவாக்கும் பழக்கங்கள் ஆகும். அன்பான சகோதரிகளே, இந்த ஹதீஸ்கள் நமக்கு பயமூட்ட வந்தவை அல்ல, விழித்தெழ வேண்டும் என்பதற்கான அழைப்பே. நமக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கிறது நம்மை மாற்றிக்கொள்வதற்கும் அல்லாஹ்விடம் திரும்புவதற்கும். இன்றே முடிவு செய்யுங்கள், நம்மால் முடியும். நரகம் அல்ல, ஜன்னா நம்முடைய இலக்கு. இந்த மாதிரி இஸ்லாமிய வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.